வயிறெல்லாம் சர்ப்புற சர்ப்புறன்னு ஒரே சத்தம்.
நான் இந்த தீபாவளியோட எல்லாத்தையும் விட போறேன்.
அக்கா முந்தி ஒரு பானுக்கு ஒரு சம்பல் போட்டாலே அது ஆசையா இருக்கும் தின்னு.
அக்கா அக்காவுக்கு சொல்லிட்டேன், சத்தியம் வாங்கிட்டேன்.
அக்காவுக்கு நல்ல உடுப்புகளும் அவருக்கு நல்ல டிஷர்ட்டும்.
நான் நான் இப்ப திருந்திட்டேன் தானே. இனி நான்
தீபாவளி வாழ்த்துக்கள். அப்பா என்ன கர்மத்தை திண்டமோ தெரியாம கிடக்கு. காலை மேலே இருந்து ஒரே இதாக கிடக்கு. வயிறெல்லாம் சர்ப்புற சர்ப்புறன்னு ஒரே சத்தம். ஓ அப்பாவும் சொன்னான், இந்த புளிஞ்ச தேங்காய் பூவெல்லாம் சம்பலா போடாதேங்கோண்டு. குழம்பும் பழைய குழம்பு கிடக்கு. வீட்டு அக்கா இருக்க எனக்கு எப்படியெல்லாம் சமைச்சு தந்தது. அக்கா முந்தி ஒரு பானுக்கு ஒரு சம்பல் போட்டாலே அது ஆசையா இருக்கும் தின்னு. இரவில புட்டை வச்சு குழல் புட்டு அது எழுதுகலண்டு ஒரு தம்பி என்ன பார்த்தது, ஒரு பிள்ளைய மாதிரி வச்சு அந்த அக்கா என்ன வளர்த்தது. அந்த அக்காவை கொண்டு அந்த விசரன்ட்ட கட்டி கொடுத்து பெரிய வேலை கிடக்கு. நான் இங்க கண்டதை தின்னு போட்டு அடிக்கடி டொய்லெட்டுக்கு போய் வர வேண்டி கிடக்கு. ஐயோ. அக்காவுக்கு போன் அடிச்சு பார்ப்போம் என்ன செய்கிறான். சரி எடுக்கிறா இல்லை, ஏதோ வேலையை அடிக்கிறா அவளோட. ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு நாங்கள் படாத பாட பட வேண்டி கிடக்கு. என்ன ஏதோ சத்தம் கேட்குதார வரினும் யார் அது? ஓ இந்த இவர் இவர் வார.
மச்சான்
என்ன மச்சான் எங்கே அக்காங்க?
அக்கா இருக்கிறாள்.
எங்கே இருக்கிறா? வராவ?
இல்லை வீட்டை வீட்டை நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
நீங்கள் தனியாக வாரியோ?
ஓ
இங்கே வார அடுத்த முழு எழுத்துக்கு என்ன
அன்றைக்கு பிறகு நீ கோவமாக இருப்பான்னு தெரியும். நான் இப்போ எல்லாம் விட்டுட்டேன். அக்கா பிரச்சனை இல்லை, வடிவா வடிவா பார்க்குறேன், நீங்கள் யோசிக்காதீங்க. நான் இந்த தீபாவளியோட எல்லாத்தையும் விட போகிறேன். நான் குடிச்சு குடிச்சு மரியாதை இல்லை,
நீ விஷயத்தை சொல்லுங்க. ஏன் வந்த நீங்கன்னு சொல்லுங்க. உங்களோட என்ன கதைக்க விருப்பம் இல்லை. உங்களால் எங்களோட குடும்பம் மானம் கட்டு போய் கிடக்கத்தான். ஆ அன்னைக்கு வீட்டை வர்ற என்ன கேவலத்தில் கடந்து நீங்கள் பார்த்த நீங்களான் நாலு வாளி தண்ணி அள்ளி ஊற்றி தேய்ச்சிக்காயெல்லாம் போட்டு பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டி ஆ
எனக்கே வெக்கமாக கிடக்கடா.
சன்னதியில் பிரதட்டை அடித்த மாதிரி வீட்டுக்கு பின்னால் அடிக்கிறீர்கள் பிரதட்டை.
அதுதான் நான் அடுத்த நாள் பின்னேரம் எழும்பினா எழும்பேக்க எனக்கே ஒரு மாறி போச்சு.
ஆ
சரங்கரம் எல்லாம் முறிஞ்சு கலண்டு பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பார்த்து ஒரு பக்கத்துல இருக்க சனமெல்லாம் போய் பொலிச்செடுக்கலாம் சொல்லி போட்டோம்.
ஊர் உலகத்தில் அப்படி யாரும் இந்த வரையில் கிடப்பானே. இருண்டது பொழுதுபட்டது விடிஞ்சது குடும்பம் குட்டி ஒன்றும் தெரியாம கண்ட வரையில கிட பின்னேரம் விளம்பி குட் மார்னிங்னு சொன்னீங்களா? ஆ? கால நேரம் தெரியாம யாராவது குடிக்கிறதோ அத்தான் நான் கேட்குறேன்.
சரி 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 மச்சான், ஜோ நீ
இந்த வீட்டிலே அக்கா இருக்கேக்க நான் அவ எவ்வளோ பக்குவமாக நாங்கள் பார்த்தது. ஆ? என்னோட எப்படியெல்லாம் பழகினது. இன்றைக்கு எனக்கு வடிவா சமைச்சு தர்றதுக்கே ஆக்கள் இல்லை. கண்டதையும் சாப்பிட்டுட்டு நான் இங்கே வயிற்று குத்துல அடிக்கடி உங்க டாய்லெட்டுக்கு போய் ஓடி ஓடி திரிகிறேன் நான்.
சரி மச்சான், நீ இஞ்ச
ஆ, அப்படிப்பட்ட அக்காவை கட்டி தந்தது உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ ஒரு பக்குவமாக வச்சு பாதுகாக்க வேணும்.
சரி மச்சான், கோவிக்காத மச்சான்.
என்ன கோபிக்காதீங்க, வெளியில தலை காட்ட இல்லாம கிடக்கு. ஊர் சனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி குரங்கின்ற கையில பூமாலையா கொடுத்த மாதிரி போட்டு பிச்சரிஞ்சு போட்டு போகுது குரங்கு. பொம்பளை பார்க்க வரைக்கே நான் சொன்னான், உங்கள்கிட்ட புளிய பார்க்க சரி வேலை இல்லை, உனக்கு கொடுக்காதீங்க.
அது என்ன மச்சான் செய்யற, இடையில கொஞ்சம் எனக்கு கூட்டுகள் பிழைச்சு போச்சு.
என்ன விளைச்சது உங்களுக்கு?
இப்போ நான் முடிவெடுத்திருக்கிறேன், இனி அந்த இவங்களோட நான் திரிய மாட்டேன்.
எல்லாத்தான் இவ்வளோ காசு வீடு வளர்ச்சி இதெல்லாம் தந்து என்ன
நான் நேற்றெல்லாம் போனான் பார் பக்கத்தால போக கண்ணை இப்படி பொத்தி கொண்டு தானே போனான்.
ம்
இந்த பக்கம் திரும்பியே வாக்க இல்லைண்ணா. இப்ப நான் பல பக்கம் திரும்பியே வாக்குறேன் இல்லை, சைக்கிள்ல போய்க்கு என்ன பார் இருக்கிற பக்கம் திரும்பி பாக்குறேன். அக்கா அக்காவுக்கு சொல்லிட்டேன், சத்தியம் வாங்கிட்டேன்.
குடிக்குது சும்மா போக அவ
அன்னைக்கு பின்னேரம் மலம்பி சத்தியம் வாங்கினேன்.
அக்கா கோவிச்சு கொண்டு போய் அவன் அந்த ஃப்ரெண்டு விட்டு அங்கே இருந்து நானும் அப்புறம் போய் எவ்வளோ சமாதானப்படுத்தி காலில் விழாத குறையா கூட்டி வந்து உங்களோட விட்டது அன்றைக்கு என்ன? ஆ
ரெண்டு நாள் கோபம் தான் என்ன செய்யறது. இப்போ நான் முடிவெடுத்துட்டேன்.
அன்றைக்கு
இப்போ அக்காவுக்கு சொல்லி போட்டு விடிய காலமா முழுகிட்டு பூவெல்லாம் பிடிக்கி கொண்டே கோயிலுக்கெல்லாம் கொடுத்து கொடுத்து கும்பிட்டு கும்பிட்டு வார் அர்ச்சனை செய்ய போட்டு அக்காவுக்கும் உண்ட பேர்ல மச்சான் செய்து கிடக்கு.
இந்த வேலை நீங்கள் ஒன்று செய்யணும்.
இல்ல மச்சான், நீ இல்ல மச்சான், மச்சான் நான் மன்னிச்சு கொள் மச்சான், மச்சான்
சரி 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 தொடாங்க, ஆக்களை ஆக்களை தொடாங்க, ஆக்களை தொடாங்க, ஆக்களை அதில் இருங்க இருந்து வாங்க, ஆக்களை தொடாங்க. சும்மா முதல் நாள் நான் கோஆபரேஷனில் வந்து சொல்லிக்கே நீங்கள் திருந்தி இருக்கணும். அன்றைக்கு ஏதோ எனக்கு எனக்கு சுத்தமாத்த காட்டி என்னையும் குடிக்க வச்சு போட்டு நான் குடியாரன்னு போய் வர சொல்லி இருக்கிறீங்களா அங்கால ஊருக்கு?
இல்ல மச்சான், இஞ்ச என்னண்டா நான் அக்காவுக்கு அக்காவோட சத்தியம் பண்ணிட்டேன். தலை இந்த முறை தலை தீபாவளி தலை தீபாவளியோட நான் இந்த எல்லாத்தையும் மறக்கிறேன். இப்போ நான் அண்டைய பிறகு குடிக்கல.
உண்மையா
அக்காதார பிளேண்டி பின்னேற பிளேண்டி விடிய பால். நான் இப்போ பால் வாங்க சொல்லிக்கிறேன், விடிய பாலும் இல்லை உண்மையா
நீங்கள் உருட்டாங்க சும்மா இருக்கு. பால் குடிக்கிற மூஞ்சி என்ன பூனையை பார்த்தா தெரியாத இது என்ன குடிக்கிறது?
இல்லை சீரியஸ். நான் இப்போ எங்களோட ஊர்ல சுற்று வட்டாரத்தில் ஒரு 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 நிறுவனம் ஒன்று தொடங்க போறேன், குடிப்போருக்கு எதிரான சங்கம் ஒன்று.
ம் ஆ அதை நீங்கள் குடியாரனே தொடங்குறது.
இல்லை நான் திருந்திட்டேன். இனி என்ன கனவேருக்கு நான் இதை எனக்கு ஒரு நல்ல மச்சான் நம்பிட்ட மாதிரி எல்லாருக்கும் மாட்ட மாட்டாங்க. அப்ப நான் ஊர்ல அதுகளை பத்தி அக்காவோட சொல்லிட்டேன், சத்தியம் வாங்கிட்டு உன்னை சொன்ன இதா நான் ஒரு சங்கம் ஒன்றை தொடங்கி குடிக்கிறாக்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும்னு நான் ஒரு உதாரணமாக இருக்க போறேன் இனி மச்சான். அதான் என்னண்டா இப்போ தீபாவளி கொஞ்சம் செலவுகளுக்கு கொஞ்சம் நான் என்னண்டா எல்லா வேலைகளுக்கும் எடுக்கிறாங்க இல்லை. நான் கொஞ்ச நாளைக்கு நல்லவனா இருந்தா தான் அவன் வேலைக்கு சேர்ப்பாங்க. நான் நல்லவனாயிட்டேன், ஆனால் இனி இந்த முன்னுக்கு நான் செய்ததுகள் குழப்படிகளால் இப்போ சேர்க்கிறாங்க இல்லை, மேசன் வேலைக்கும் எடுக்கிறாங்க இல்லை. இப்போ இனி இப்போ தீபாவளிக்கு கொஞ்சம் மனுஷி கொஞ்சம் இதுகள் எதுவும் சாரிகள் வாங்க வேணும், கொஞ்சம் வீட்டில் பலகாரங்கள் அதுகள் செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் காசு கொஞ்சம் பிரச்சனை ஆகிறது. இந்த அக்காண்ட அடைவுகளை வைக்கிற சரியில்லை தானே.
எனக்கு அது யோசனை ஆகல மச்சான். எதுவும் காசை
அவள் அக்காவின் போன் அடிக்க எடுக்கிறா இல்லையா? போன் எடுக்கிறா இல்லையா? போன்
அக்கா என்னண்டா பலகாரங்கள் சொல்றாங்க. நான் சொன்னேன் பக்கத்து வீட்டு அக்காட்ட இப்ப காசை வாங்கி வாங்கண்டு.
ம் அவாட்ட பக்கத்து வீடு ஒன்றும் பண்ண வேண்டாம்.
நான் தம்பிகிட்ட போய் கதைச்சு
அக்காவுக்கு நாங்கள் இங்கே ஒன்றும் குறை வைக்கல. அவள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து நான் நாங்கள் ஒரு வீட்டுக்கு செல்ல பிள்ளையா வளர்த்தது.
அதான் எனக்கு கேட்க ஒரு மாதிரி கிடக்கு. நான் வந்து என்னண்டு
நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கடன் வாங்க விட்டுருக்கிறீங்களா? அவாவை இந்த வேலை செய்யக்கூடாது சொல்லி போட்டேன்.
இல்ல இல்ல நான் நான் கடை நான் அப்படி சொல்லு இல்ல மச்சான் மச்சான் நான் நான் சொன்னான் அப்ப தம்பியாக கேட்டா கோவப்படுவாங்க. அப்ப அக்கா சொன்னாலும் உன்னட்ட போய் தான் கேட்க சொல்லி. ஆனா கேட்க எனக்கு ஒரு மாதிரி கிடக்கு. நான் நான் இப்ப திருந்திட்டேன் தானே. இனி நான் உழைச்சு அக்கா உழைச்சு பார்க்கணும்னு ஆசையாக கிடக்கு. ஆனா அந்த தீபாவளி இப்ப கிட்ட வந்துட்டோம், அதான் எனக்கு ஒரு மாதிரி கிடக்கு. என்ன செய்யறான்னு தெரியாது. ஒரு பையன் பத்தாயிரம் பதினையாயிரம் தேவைப்படுது.
என்னதுக்கு இப்போ காசு
அவளுக்கு சாரி நல்ல சாரி ஒன்று எடுத்து கொடுக்கணும், அக்காவுக்கு எடுக்கணும்.
அக்கா கிடக்க தானே?
எனக்கு நான் எனக்கு ஒன்று கடவுளேன்னு எனக்கு வேண்டாம்.
இல்லை உங்களுக்கு நாங்கள் உங்களை செய்யறதுக்கு மனமாக இருக்கிறோம்.
ஏன்னா நீங்கள் எனக்கு தந்த இதுகளெல்லாம் கிடக்கு
உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் வாங்கி தருவோம்.
மச்சான். ஒரு கொஞ்சம் காசு தேவைப்படுது.
ஆனால் நீங்கள் திருந்த வேணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
ஐயோ மச்சான், உண்மையாக நான் அண்டையிலேருந்து நான் விட்டுட்டேன்.
ஆ சரி.
இந்த அண்டைக்கு அக்கா ஓடி போய் ரூமுக்கு ஓடி சாத்திட்டாள் ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு ஒரு மாதிரி தான் பதட்டப்பட்டு போனேன்.
ம் ம் ம்
அப்போதான் நான் பெரியால் எழும்பினான். எனக்கு தெரியாது. எழும்பினா குட் மார்னிங் சொல்ல எனக்கு அப்பதான் தெரியும். இரு அடுத்த நாள் பின்னேறம் வந்து இப்போ இனி நான் எனக்கு நீ நீ எங்கேயாச்சும் வேலையை செய்து விட்டா நான் செய்ய ரெடியாக இருக்கிறேன் மச்சான்.
என்னால் நம்பலாம் கிடக்கு.
இல்லை மச்சான், நான் நம்ப சத்தியம் மச்சான்.
உண்மையாக திருந்திட்டீர்கள். இனிமேல் குடிக்கக்கூடாது.
இல்லை மச்சான், இனி சத்தியம் மச்சான்.
அக்காவோட ஒழுங்கா இருக்கணும்.
ஐயோ நான் தங்கம், அது அக்காவை தங்கம். நான் இனி நான் அக்கா நடந்து போனால் கூட கால் கை வச்சு தான் நான் கொண்டு போறேன், தாங்க போறேன்.
சரி, அந்த வேலை வேணாம், தடக்கப்பட்டு விழுந்து போவாள் அவள். நீங்கள் இது நான் காசு தரேன், அக்காவுக்கு ஒரு சாரியை வாங்கி கொடுங்க. அப்போ உங்களுக்கும் ஒரு சரத்தையும் சேட்டையும் வாங்குங்க.
ஓ மச்சான், எனக்கு இல்லை தேவையில்லை மச்சான். அக்கா அவளை பார்க்கவும்
நீங்கள் வாங்குங்க, ஏன்னா பிரச்சனை இல்லை. எனக்கு அங்கட அக்கா வந்து அத்தானோட வடிவாக இருக்க வேணும்.
சரி நான் சொல்லி போட்டேன்.
ஊர் ஊர் ஊராகவும் நான்
நான் இனி அடுத்த மாதத்துலேருந்து நான் உழைச்ச எந்த காசு இல்லை. இப்ப தீபாவளிக்கு மட்டும்தான் உங்கள்ட்ட காசு வாங்குவேன். இனி நீங்களோட தான் காசு கொண்டு அங்க கொண்டு கடமைப்படக்கூடாது.
நாலு
உங்களுக்கு நீங்கள் அப்படி ஒரு தங்கத்தை பெற்று என்னோட தெரியக்க நான் தானே உழைச்சி பார்க்க வேணும். சரி
ஊர் உலகத்தில் நாலு பேர் நாலு விதமாக கதைக்கிற மாதிரி நடக்கக்கூடாது தான்.
அதான் அதான் மச்சான். என்ன பலகாரம் செய்து நான் கொஞ்சம் மற்ற கோயிலுக்கும் ஒரு உண்டியலுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டி கிடக்கு.
ம் எல்லாம் அக்கா அக்கா தான் பார்க்குறேன். நீங்கள் கவனமாக இருங்கோ. நீங்கள் உலக வந்து சொல்லிக்கல நாங்களும் ஏதாவது செய்யத்தானே வேணும்.
ஆ மச்சான் நன்றி.
இதில் ஒரு பத்தாயிரம் கிடக்கு.
சரி மச்சான், இன்னொரு ஐயாயிரம் என்ன உண்டியலுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உண்டியலுக்கு போடுவோம்.
நான் வேற பின்னர் அவங்கள வருவேன் கொண்டு தாரேன்.
சரி மச்சான். ஓ அப்ப நாளைக்கு வாங்க.
முத கொண்டு போங்க.
என்ன பலகாரம் பிடிக்குமாட்டா நான் அவளை அதை செய்ய சொல்றேன்.
எங்களை ஒன்றும் வேண்டாம். நீங்கள் எங்களோட அக்காவுக்கு என்ன தேவையோ அவளுக்கு செய்து கொடுத்து அவளை கண் கலங்காமல் சந்தோஷமாக வச்சிருந்தாலே காணும்.
சரி மச்சான்.
நீங்கள் இப்படி வீட்டை வந்து கதைச்சதே எனக்கு சரியான சந்தோஷமாக கிடக்கு. அப்பா அப்பா
மச்சான் நான் அடுத்த மாதத்துல இருந்து இந்த அக்குட்டிய பாக்குறவன் அப்படித்தான் மச்சான் பார்ப்பான்.
சரி, நான் அப்பா வந்து என்ன சொல்கிறேன், கவனமா.
சரி மச்சான். ஓ மாமாட்ட சொல்லி விடுங்க. மாமா எனக்கு முழிக்க வரும், எனக்கு வெக்கமாக்குறேன்.
சரி, நான் சொல்கிறேன்.
அன்றைக்கு நீங்கள் அப்படி சொல்லி மற்ற ஊர்ச்சனம் எல்லாம் எல்லாருக்கும் மாமா கடிச்சு போரடி சொல்லிக்கிறாரு. எனக்கு பெரிய அவமானம் ஆகும்.
சந்தோஷம், நன்றி.
சரி மச்சான், தீபாவளிக்கு வாங்கோ.
ஓ ஓ வாரேன் வாரேன்.
நான் வெளியிலேருந்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன் நாங்க.
சரி சரி.
சரிம்மா.
உண்மையாகவே திருந்திட்டான் போலாம் கிடக்கு. நெத்தியில நாலு பட்டையோட வர வந்து நிற்கிறான். என்னமோ அக்காவோட சந்தோஷமா இருந்தா சரி. நாளைக்கு ரெண்டு மூணு உடுப்பையும் எடுத்துக்கொண்டு ஒருக்கா தீபாவளிக்கு அங்கே ஒருக்கா போய் வேணும் தலை தீபாவளியை ஒருக்கா வடிவா செய்து விடுவோம். ஆண்டவா, இந்த அத்தான் திருந்தி எல்லாம் நல்லா நடந்தா சந்தோஷம். அப்பா ஐயோ, அடுத்த தரம் கலக்குது.
One day later.
அக்கா விட்ட போனாத்தான் தீபாவளி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக மாறும். போன வருஷம் அக்கா வீட்டை இருக்க இவ்வளோ பலகாரங்களை சுட்டு வெடிகளை எல்லாம் கொளுத்தி ஆ இவ்வளோ சந்தோஷமா இருந்து நாங்கள். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்கா வீட்டில் இல்லாமல் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, அங்கே போய் கொளுத்த வேண்டியானே. இங்கே அக்காவுக்கு நல்ல உடுப்புகளும் அவருக்கு நல்ல டிஷர்ட்டும் ஆ நல்ல வெடிப்பட்டிகளும் வாங்கி கிடக்கு. காணும் இவ்வளோ. இந்த முறை போய் அக்காவோடையும் அத்தாவோடையும் செலிப்ரேஷன் செய்கிறோம். ஆ அப்பா ஆ ஹலோ, தீபாவளி வாழ்த்துக்கள். என்ன மாதிரி? ஆ ஆ சரி ஆ விசார் இது அப்புறம் உங்க காப்பத்தினோட தெரியுது தீபாவளி அண்ணா சாபம் இங்கே யாரோ போயிடும். ஓ, இன்றைக்கு இருக்கு விளையாட்டு. அத்தானோட போய் இன்றைக்கு பலகாரங்களை சுட்டுக்கிட்டு சந்தோஷமா கொண்டாடுவோம்.
இறைவா, தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாரும் இந்த உலகத்துல நல்ல சந்தோஷமாகவும் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் இனிமையான ஒரு தீபாவளியை கொண்டாடட்டும். அப்பா, தீபாவளி நான் தந்த கள்ளத்தனமா தந்த எனது நண்பர்களுக்கு நன்றி. அப்பா, பார் பூட்டண்டா.
அக்கா அக்கா
யாரோ கூப்பிட்டு கேட்க.
அத்தான்.
ஓ மச்சான்,
ஓ அங்க
இஞ்சா இஞ்சா இஞ்சவா
எங்க நிக்கிறீர்கள்?
இந்தியாடா இந்தியாடா
எங்க இங்க இங்க எங்க என்ன ஏரியா உங்க
இங்க வாடாப்பா, தீபாவளி கொண்டாட்டமடாப்பா.
கொண்டாட்டம்? உங்க வீட்டுக்கு பின்னாலே என்ன கொண்டாட்டம்? அத்தான்
ஓ
துளைஞ்சு போவான். என்னடாப்பா செய்யற?
ம்
இது என்ன? டேய், இது என்ன கொளுத்துற நீ? டேய் ஐயோ துளைஞ்சு போவான்.
தீபாவளி
என்னடா செய்யறா இது? மடிப்பட்டியோட இருக்கிற.
ம் தீபாவளி வாழ்த்துக்கள் மச்சான்.
டேய் தீபாவளி வாழ்த்து இருக்கா? இது என்னடாப்பா செய்யற?
இங்க வா இங்க வா மச்சான்.
என்ன இது?
ம்
என்னடா செய்யற? நேற்று என்னடா வந்து சொன்னீங்க எனக்கு?
என்னடா?
என்னடா சொல்லி காசு வாங்கி கொண்டு போனி? ஆ பட்டை கிட்ட எல்லாம் அடிச்சு தெரியலெல்லாம் ஒட்ட பூட்டி இனிமேல் குடிக்க மாட்டேன், குடும்பம் நடத்துறேன், அது இது ரெண்டெல்லாம் சத்தியம் பண்ணி போட்டுலடா வந்தேன்.
ம்
ஐயோ கடவுளே, இது திருந்தாது பே. இங்க மிச்சர் எழுதுன்னு ஏன்டா இதுக்கு வந்திருக்கிற? என்ன பிரச்சனை? இதுக்கு ஏன் வந்திருக்கிற? இதுக்கு ஏன் வந்திருக்கிற?
ம் அரே உண்ட கொக்காக்கு தீபாவளி நாத்து நான் நல்ல மூட்டோட இருந்தேன்.
ஆ ஆ ம்
கொக்காக்கு சொன்னான் ரத்த வரைய வர சுண்டு தாடியன்.
ம்
அவ தரையில்லை, அவக்கு ஒரு சின்ன ஒரு தட்டு தட்டி போட்டு தான் வந்து இருக்கிற இருக்கிற வாங்க சும்மா லைட்டா அடிச்சா.
என்ன அடிச்சா நீ அக்காவுக்கு? ஏய் ஏய் ஆ அடியா ஏய் என்ன அடிச்சா?
டேய் என்ன மனுஷன் நான் அடிக்கிறேன், நீ யாருடா?
என்னடா சொல்லி போட்டு வந்த நீ நேற்று? ஆ நேற்று என்ன சொல்லி போட்டு வந்த நீ? நேற்று என்ன சொல்லி போட்டு வந்த நீ? ஆ உனக்கு என்ன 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 சொன்னா?
பார் என்ன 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 என்ன
டேய் டேய் ஏய் படியா அங்க அங்க டேய் கீழே போடு, படியா கீழே தம்பி அத்தான் அடிச்சா. ஐ ஐயோ ஐயோ துளைஞ்சு போவான் பொடிகளோட விளையாடுறான். டேய் என்னடா சொன்னீ நேற்று? இல்ல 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 அத்தான் அத்தான் கொஞ்சம் அப்புறம் இல்ல அத்தான் இல்ல இல்ல.
என்ன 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 எடே தீபாவளி நாத்து உண்ட அத்தான் நல்லபடியா தான் போய் கதைச்சேன்.
ஓ அத்தான் ஓ ஆமா அத்தான் சரி சரி ம்
நான் போய் ஒரு கிலோ இறைச்சியும் வாங்கி ரத்தமும் வாங்கி ஆ எல்லாம் கொடுத்து ரத்தம் வர சுட்டு வரத்து தர சொன்னான்.
ஆ ஆ வாங்க சொல்ல வாரேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வர சொன்னா அவள் பேசுறாள். ஆ இப்ப மனுஷனுக்கு இதெல்லாம் சொல்ற செய்தாட்டி புறம் என்னடா?
சரி அதான் அதை விடுங்கோ.
ஆ அதை விட விடிய ம்
நீங்கள் இந்த படி எஞ்சால வைங்கோ, கீழே வைங்க முதல்ல. இஞ்சால இஞ்சால வைங்க, இஞ்சால வைங்க. நீங்கள் அதுக்கு ஏன் அத்தான் நீங்கள் இப்படி குடிச்சு அநியாயமாக்குறீங்க? இன்றைக்கு ஒரு நல்ல நாள் இல்லை.
நல்ல நாள் என்னடா நல்ல நாள் பாரெல்லாம் பூட்டிட்டாங்கள்றா.
ஆ ஆ அப்போ என்ன இது வாங்கினீ?
அரே பார் பூட்டுறானடா, எங்களுக்கு கணக்க தோழர்மார் எல்லாரும் பதுக்குறார்கள், களவா விற்கிறார்கள், எல்லாரும் தெரியும்டா.
ஆ
பிளாக் பிளாக் பிளாக்டா.
ஆ What ஆ ஆ
இப்ப அந்த பிளாக்க நாங்கள் ஒயிட் ஆகிறோம். பிளாங்க
இன்றைக்கு ஒரு நல்ல நாள் இல்லை, அதுவும் உங்களுக்கு கல்யாணம் நடந்து தலை தீபாவளி.
ம்
ஆ இப்படியான ஒரு நாளில் இப்படி ஒரு மனுஷன் இருந்து குடிச்சு கொண்டிருப்பானோ? மச்சான்கிட்ட பொய் சொல்லி அக்காவுக்கு சாரி வாங்கணுமென்ற காசு பத்தாயிரத்தை வாங்கி வந்து இங்கே வேற என்ன இருந்து குடிச்சு கொண்டு இருக்கிறீங்களே, ஏன் தனியாக வேலை செய்யுங்க?
ம் அனியா வேலை இல்லடா, அனியா வேலை தான்டா.
நான் இங்கே பாருங்க உங்களுக்கு பின்ன
மிக்சருக்கு கஜு போட இல்லையடா அப்பா. அநியாயம் பண்றியாடா, மிக்சருக்கு கஜு.
காஜு அதை போடுவா சரியா தான்.
ஆ
இங்கே பாருங்க அக்காவுக்கு சட்டையும் வாங்கி இங்கே உங்களுக்கு டிஷர்ட்டும் வாங்கி உங்களுக்கு பூவிரிசு பட்டியல் எல்லாம் வாங்கி கொண்டு வந்தேன்.
ம் வேற இது பூ விரிச்சுடா டமீன்னு கேட்க வருமாடா. இது என்ன?
சரி சரி, நீங்கள் இதுகளை வச்சு தலை தீபாவளியை கொண்டாடி சந்தோஷமா இருப்பேன்னு வந்தேன் நானப்பா. போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்கா எங்கட விட்ட இருக்க நாங்கள் பலகாரங்கள் எல்லாம் சுட்டு டிவியில சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்து சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடினாங்க.
ம் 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 கொண்டாடுங்க இப்ப.
எங்கட குடும்பத்துக்கு நீதானா வந்து மறையன் மாதிரி நின்று
அடே நான் என்னடா உங்களுக்கு உங்களோட குடும்பத்துக்கு நான் வந்து என்னத்த குழப்பின்னா நான் என்ன ரத்த வரதாடா கேட்டேனா
என்னத்த குழப்பின் என்ன ரத்த வர பேக்களை வர சொல்லிக்கிற பத்தாயிரம் வாங்கி பேயா மருத்துவமா காய்ச்ச சொல்லிக்கிறா நீ. ஆ உன்னை என்ன சொல்ல?
என்ன?
இல்ல இல்ல அதான் இல்ல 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 சவுண்டு நான் போடல.
இல்ல நீ இப்படி சவுண்டு போட கதைக்க போறியோ?
அதான் வெளியே கீழே அதான் சும்மா இருத்தான்.
இல்ல இல்ல கதைக்க போறியோ? கதைக்க போறியோன்னு கேட்டேன்.
இல்ல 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 நான் கதைக்கல கதை இல்ல கதைக்கல.
இல்ல சொல்லு, கதைக்க போறியோ?
அதான் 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 ஐயா என்ன ஐயோ அஞ்சு போவான்.
கதைக்காது.
ஆ
நான் ஏற்கனவே மூன்று பட்டியை முடிச்சு போட்டேன்.
ஆ
விடிய ஆறு மணிக்கு பல்லு தீட்டுனதே இதுல தான்டா, இந்த விசேஷத்துல தான்டா.
ஆ சரி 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 ஆ
விளாங்க. இப்ப எங்களுக்கு இது வந்து மூன்றாவது மச்சான்.
ஆ
மச்சான் காசு கொஞ்சம் இருந்தா தான் மச்சான், காணாது மச்சான்.
அதான் என்ன நேற்று தந்தது காணாம உனக்கு இப்போ திருப்பி காசு ஏண்டா அப்படி அநியாயம் பண்ற? ஆ உன்னை என்னடா அது ஒண்ணு உன்னை லஞ்சு போவான் இவன் வந்து அக்கா கட்டி எங்களை படுத்துற பாடு இருக்கு. ஐயோ எல்லா நாளும் குடி குடியன்னு குடிக்கிறான். தீபாவளி பொங்கல் வருஷம் எல்லாம் ஆ
மச்சான் மற்றது
எல்லா பண்டிகை நாள்லையும் குடிப்பா போல. ஐயோ
கேட்டேன் மச்சான்.
அது சந்தோஷம் உன்னோட இருக்க வரையில போ.
மச்சான் இரு மச்சான், மச்சான் நீங்க இரு மச்சான், மச்சான் நான் இங்க வாடா மச்சான், மச்சான் இங்க வாடா மச்சான், இங்க வாடா மச்சான்,
எப்படி போ சும்மா ஊருலகத்துல சொந்தக்காரர் எல்லாம் சேர்ந்து தீபாவளி எவ்வளவு சந்தோஷமா வடிவா கொண்டாடுறாங்க. இந்த ஒரு அழுகல் குடி இந்த போதை இந்த கர்மங்கள் வந்து இங்க எவ்வளவு குடும்பத்தை பாழ பாழாக்கி போட்டுருக்கு.
மச்சான் இங்க வா மச்சான்.
அக்காண்ட மனுஷன் ரெண்டு பத்தாயிரம் பாக்குறேன். வேற யாருமெல்லாம் தலையெல்லாம் கட்டி போட்டு வர மிதிச்சிருப்பேன்.
ஆ என்ன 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 இங்க வா, இங்க வா, இங்க இங்க வா மச்சான், நான் படி போட மாட்டேன்.
இல்ல இல்ல கீழே இல்ல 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 ஐயோ ஐயோ அம்மா ஐயோ என்ன வேலை செய்யற?
இங்க வா, இங்க வா, இங்க வா.
அடிய வேலை வேலை தான் இப்படி செய்கிற, என்ன செய்கிற? உனக்கு என்ன பிரச்சனை முதலாவது சொல்லு. இந்த குடிய விடு முதலாவது.
பிரச்சனை என்னடா மச்சான், நீ ஒரு ரெண்டு போத்தல் தேவைப்படுது மச்சான்.
ஓ ஓ ஓ ரெண்டரையா குடி.
டேய் மச்சான் இது குடி,
அழுக இது ஒண்ணு போடா. வெளிய போ, வெளிய போ. தீபாவளி யாராவது பேக்கு.
டேய் இங்க வாடா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா மச்சான்.
அடா ஐயோ என்ன ஐயோ ஐயோ அதான் ஐயோ ஐயோ இல்ல கிளம்பு.
இப்ப நான் என்ன செய்யறது?
இல்ல இல்ல நீ உங்க ஐயோ இல்ல தான் எரிஞ்சு வா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, நீ இங்க வா, இங்க வா மச்சான், இங்க வா மச்சான்.
ஐயோ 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 அம்மா ஐயோ அதான் என்னப்பா பாக்கி எல்லாம் படியும்.
மச்சான்
அதான் நீ வா, நீ போ வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா,
ரத்த வர்ற தீபாவளி கேட்டா அதான் சுண்டி பொறிச்சு தர வேணும் மச்சான்.
வாடா போடா.
ஐயோ ஏய் ஆள் உண்ட தம்பியை வச்சு அடிக்கிறியோ? நில்லடி வாரம் உனக்கு, உனக்கு வாரம் நில், உனக்கு தீபாவளிக்கு ஆ மச்சானை வச்சு அடிக்கிறியோ? உனக்கு ரத்த வரையும் தெரியல, பிளான் பண்ணி அடிக்கிறேன். என்னடி வாரண்டி உனக்கு, உனக்கு இருக்கு, உனக்கு இருக்கு வாரம் எங்கடி? ஆ பொறடி வாரம் இந்த போத்தலைய முடைச்சி போட்டா போற உனக்கு தீபாவளி உனக்கு இருக்கு, தலை தீபாவளி.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.